ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL RKS. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குரூப் 4ல் கேட்ட general tamil, அதாவது பொது தமிழ் கேள்விகள் எந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்னா, tnpsc வந்து பார்த்தோம்னா இந்த குரூப் 4க்கு எல்லாருக்குமே வச்சு செஞ்சிட்டாங்க, அதான் உண்மை. கேள்விகள்லாம் பார்த்தோம்னா பயங்கரமாக கேட்டு வச்சுருக்காங்க. எந்த புக்கிலேருந்தே கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பொருள் தருக இது எல்லாம் பார்த்தோம்னா ஒரு புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. மொத்தம் 14 கொஸ்டின் வந்திருக்குது. அதில் 12 கொஸ்டின் கிட்ட ஒரே புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. அந்த புக்கு என்னென்னா தமிழ் தமிழ் அகரமுதலி என்ற புத்தகம்தான். இதோட ஆசிரியர் பார்த்திங்கன்னா மு. சண்முகம் பிள்ளை. இதில் ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, இந்த புக்கில் மொத்தம் 1060 பேஜ் இருக்குது. ஒவ்வொரு பேஜுக்கும் பார்த்திங்கன்னா 50 பொருள் தருக இருக்குது. அதாவது 50 வார்த்தை கொடுத்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் 4-5 பொருள் இருக்கிற மாதிரி எல்லாமே இருக்குது. இது எல்லாமே படிக்கணும்னா நம்ம வாழ்க்கை முழுக்க படிச்சுக்கிட்டே இருக்கலாம். 1060 × 50 போட்டிங்கன்னா 50,000 பொருள் தருக கிட்டே இருக்கும். ஸோ அதையெல்லாம் எப்படி படிக்க முடியும்? tnpsc பார்த்திங்கன்னா அதுலேயும் ரொம்ப டீப்பாகவும் கேட்டு வச்சுருக்காங்க. கேட்டால் 10th ஸ்டாண்டர்டுங்கிறாங்க. இந்த குரூப் 4 ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து டேஞ்சரான குரூப் 4 தான். சரி வாங்க பார்ப்போம். இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தோம்னா 1 GB கிட்ட வருது. ஸோ நான் வந்து உங்களுக்கு லிங்க்கில் டேரெக்டாக கொடுக்க முடியாது. நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஏற்கனவே இருக்குது. நீங்கள் வந்து கிளிக் பண்ணி இந்த புக்கை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை கண்டறிக. இது வந்து கணம் காணம். கணம் வந்து குறில், நெடில் வந்து காணம். இதில் வந்து கணம் அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோம்னா பேஜ் நம்பர் 259 கணம் அப்படிங்கிற வார்த்தைக்கு கூட்டம் அப்படிங்கிற பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கணம்ங்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா 7 பொருள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எப்படி ஞாபகம் வைக்கிறதுனே தெரில. கணம், காலநுட்பம், கூட்டம், விண்மீன், கூட்டம், ஒரு நோய், பேய், சிறுமை, திரட்சி, ஒரு வகை புல் இப்படின்னு ஏகப்பட்ட இது கொடுத்துருக்காங்க. அடுத்து காணம் வந்து பார்த்திங்கன்னா 307வது பக்கத்தில் காணம் அப்படிங்கிற வார்த்தைக்கு கொள்ளு, நிறுத்தளவையுள் ஒன்று, பொன், பொற்காசு, பொருள், பாகம், செக்கு இப்படிங்கிற வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து பொன்ங்கிறது நம்மளோட கொஸ்டின் பேப்பரில் இருக்குது. tnpsc வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுங்க. இப்படிலாம் ஒரு வார்த்தைக்கு பல பொருள் இருக்கிற புக்கிலேருந்து கேட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா ஓலக்கம். ஓலக்கம் என்ற சொல்லின் வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஆனால் இதில் வந்து நம்ம பார்த்தோம்னா பொருள் கொடுத்துருக்காங்க. வேர்ச்சொல் வந்து நம்ம எடுத்து எழுதிடுவோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருள் கூறுக இந்த புக்கில் இருக்குது. இந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா அகர வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓ வரிசையில் பார்த்தோம்னா ஓலக்கம் அப்படின்னா சபை, சபை கூடுமிடம், சபா மண்டபம், அத்தாணி காட்சி, இது எல்லாம் அதோட பொருள். இதையெல்லாம் படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் இந்த புக்கில் தான் கேட்குறாங்க.
பொறுத்துக. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதே வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2A மெயின்ஸ்லேயும் ஸ்கூல் புக்கில் இல்லாத பொருள் தருக கொஸ்டின் எல்லாம் இதே புக்கில் தான் இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ வந்து book proof வந்து போடுறேன். அடுத்து வந்து பொறுத்துக. அணிகம், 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 அணங்கு எல்லாம் ஒரே வார்த்தையை வச்சுட்டு வித்தியாச வித்தியாசமாக கேட்டிருக்காங்க. இப்போ வந்து அணிகம் இத்து இந்து வரும்ல, அந்த அணிகத்துக்கான அர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா படை. அடுத்து வந்து அணிகம் 3 சொல்லி ந, அதுக்கான வார்த்தை வந்து பார்த்தோம்னா அணிகலம், அணிகலப்பெட்டி, ஊர்தி, சிவிகை. இதுக்கு வந்து சிவிகை என்று அர்த்தம். அடுத்து வந்து 2 சுழி நீ அணிகம்க்கு பார்த்தீங்கன்னா சிவிகை, படை, கூட்டம்னு கொடுத்துருக்காங்க. இதில் எதை போடனே தெரில, ரெண்டுமே சிவிகைன்னு கொடுத்துருக்காங்க. எது ஆன்சர் வரும்னு நமக்கு தெரியல. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. களி, களி. இதுக்கான ஆன்சர் வந்து இதே புத்தகத்தில் இருக்குது. களிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒளி, கடல், வலிமை, செருக்கு, தலைக்கை, துலக்கம், மனவெழுச்சி, களிப்பா, இடைச்சங்கநூல், கலித்தொகை, களிப்புருடன், கலியுகம், துன்பம், வறுமை, வஞ்சகம், போர். ஏ அப்பா, எத்தனை வார்த்தை இருக்குது. களிங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா போருங்கிறது தான் அர்த்தம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா களியை மனப்பாடம் பண்ணதுக்கே நமக்கு ஒரு யுகமே தேவைப்படும் போல். அடுத்து வந்து பார்த்தோம்னா களி. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோல், மரக்கொம்பு, கடலடுத்த உவர் நீர் பரப்பு, நுகத்துளையில் இடுங்கழி, ஆயுத காம்பு, யாழின் இசை எழுப்புங்கருவி, வரிச்சல், நூற் சுருள், மிகுதி, ஊன் கயிறு. இதுக்கான ஆன்சர் வந்து இதில் வந்து மிகுதின்னு எடுத்துக்கொள்ளலாம். போர் மிகுதி என்பது தான் ஆன்சர். முடியலைங்க இதெல்லாம். அடுத்து வந்து பார்த்தோம்னா செற்றம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. செற்றம் என்ற சொல்லுக்கு பொருள் தெரிஞ்சாலே நாம் வந்து எதிர்ச்சொல் கண்டுபிடிச்சிடலாம். செற்றம் அப்படிங்கிறதுக்கு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மன வைரம், நெடுங்காலம் நிகழ்வதாகிய பகைமை, வெறுப்பு, தனியா கோபம், உடற்சினம். செற்றம்ங்கிறதுக்கு பகைவர் தாங்க அர்த்தம். அப்போ வந்து இதுக்கான ஆன்சர் வந்து கேண்மை. கேண்மை என்பது நட்பு. ஸோ அது திருக்குறளில் வரும், அதை வச்சு நம்மளால் எழுதிட முடியும். திருக்குறளே செற்றத்துக்கு பகைன்னு கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நம்மளால் எழுத முடியும். அடுத்து வந்து பார்த்தோம்னா ஒரு பொறுத்துக. இதில் 4 வார்த்தை கொடுத்துருக்காங்க. மறுப்பு, விறகு, மருகன், சீரடி. இதுக்கான எல்லா இந்த 4க்குமான ஆன்சர் வந்து இந்த புக்கில் இருக்குது. ஒவ்வொன்றும் பார்த்தோம்னா எங்கெல்லாமோ இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து மறுப்பு பார்த்தோம்னா விலங்கின் கொம்பு, யானை தந்தம், யாழின் உறுப்பு வகை, மரக்கொம்பு, பிறைச்சந்திரனின் இருகோடு, இஞ்சி. இத்தனை வார்த்தை இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா மறுப்புக்கு வந்து என்ன ஆன்சர்னா யானை தந்தம் ஆன்சர்.
அடுத்து வந்து விறகு, வழிவகை, திறமை, தந்திரம், சூழ்ச்சி, விவேகம், ஊக்கம், தின்பண்டம். இதுலேயும் பார்த்தோம்னா நிறையவே ஆன்சர் இருக்குது. அடுத்து வந்து மருகன் பார்த்தீங்கன்னா காண்க, மருமகன், மகளின் கணவன், வழித்தோன்றல். இதுக்கான ஆன்சர் வந்து வழித்தோன்றல். சீரடிக்கான ஆன்சர் வந்து சிறிய கால். சீரடிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் முடிஞ்சிருக்கு. சிறிய கால். இதெல்லாம் படிக்கிறதுக்கெலாம் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அடுத்து வந்து பொறுத்துக பார்த்தோம்னா 4 சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. மானி, மானி, கனகம், கனகம். மானி வந்து ஃபஸ்ட்டு 3 சுழி நீ. இதில் வந்து பார்த்தோம்னா இரட்டை சுழி நீக்கான மானி பார்த்தீங்கன்னா மதிப்புள்ளவர், செருக்குடையவர், மங்கற்கரசியார், மாமன் என்று அர்த்தம். அடுத்து வந்து கனகம், 3 சுழி நாக்கான கனகம் பார்த்தோம்னா ஒரு 7-8 பொருள் இருக்கும். படையில் ஒரு தொகை, தனித்தனி 27 தேர் யானைகளும் 81 குதிரைகளும் 135 காவலர்களும் உள்ள படைப்பிரிவு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அடுத்து வந்து 2 சுழி கனகம், பொன் மீன் கொத்தி. சாய்ஸில் வந்து பொண்ணு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நாம் கண்டுபிடிக்க முடியும், ஆனால் படிக்க முடியாது. இவ்வளோ இது எப்படி படிக்க முடியும்? இதுக்கெலாம் வந்து பார்த்தோம்னா tnpsc தான் கரெக்டான சொல்யூஷன் சொல்லணும். அடுத்து இரு பொருள் தருக, தாரணி. இது வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கான ஆன்சர் வந்து பூமி, உலகம்தான். இந்த புக்லேயும் பார்த்தோம்னா தாரணி இருக்குது. பூமி, மலை, யமன். பூமியை வச்சே நாம் வந்து அடுத்த ஆப்ஷன்லாம் எலிமினேட் பண்ணி போட்டுடலாம் இதுக்கான ஆன்சரை. அடுத்து 66வது கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா கோரல், கொள்ளுதல் போன்ற பொருட்களை தரக்கூடிய ஒரு சொல்லை கண்டறிக. இதில் வந்து ஆடல், அரவு, ஆடு, அடுதல்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அடுதல் அப்படிங்கிற ஆப்ஷனில் தான் பார்த்தோம்னா கொள்ளுதல், தீர், பாகமாக்குதல், சமைத்தல், வருத்துதல், போராடுதல்ங்கிற நிறைய ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம அடுதலுக்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தோம்னா பறவை, பூ, நீக்கம், அழிவு ஆகிய பொருட்களை தரும் ஓரெழுத்து. இது வந்து ஸ்கூல் புக்கை வச்சே கண்டுபிடிச்சிடறோம் நம்ம. வீணா மலர் என்ற அர்த்தம், அதை வச்சே நம்மளால் ஆன்சர் போட முடியும். ஆனால் இதில் வந்து வீக்கான ஆன்சர் வந்து எல்லாமே இருக்குது. ஓர் உயிர்மெய் எழுத்து, அழிவு, சாவு, நீக்கம், மடிவு, மலர், பூந்தாது, பறவைன்னு ஆப்ஷனில் இருக்க எல்லாமே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம்னா பூட்கை. பூட்கை என்ற சொல்லின் பொருளை தெரிவு செய்க. பூட்கை என்ற சொல்லுக்கு பொருள் வந்து பார்த்தோம்னா பேஜ் நம்பர் 796 கொள்கை, மன உறுதி, வலிமை, சிங்கம், யானை, யானையாளின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொள்கையை வச்சு நாம் ஆன்சரை கண்டுபிடிச்சிட முடியும்.
அடுத்து வந்து பார்த்தோம்னா நாட்டில் பின்னால் நிகழப்போவதை முன்னரே அறிந்து கொள்வோரின் பெயர் என்ன? இதுக்கான ஆன்சர் வந்து நமக்கு கிடைக்கல. இந்த புக்கில் இருக்கான்னு தெரியல. இது நாலுமே நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். மறைவி, நிறைவர், நீரவர், மறதி, நீரவர், இது எல்லாமே பார்த்தேன். இதில் இருந்த மாதிரி தெரியல. அடுத்து வந்து குதிர்தல் இணையான வேறு சொல்லறிக. குதிர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாய்ஸில் 4 கொடுத்துருக்காங்க. படிதல், குடியமர்தல், ஒழுங்காதல், சீராதல். இந்த புக்கில் வந்து குதிர்தல் இருக்குது, ஆனால் சாய்ஸில் கொடுத்துருக்க ஆன்சர் இல்லை. இவ்வளோ படித்தாலுமே பார்த்தீங்கன்னா இதிலிருந்தும் கேட்காம வித்தியாச வித்தியாசமாலாம் கேட்டிருக்காங்க. தீர்மானப்படுதல், பூ பெய்தல்னு கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் கொடுக்கல, சாய்ஸில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் கண்டுபிடிக்க முடியாதது வந்து பொருந்தா சொல்லை கண்டறிதல், முரல், வகுளி, வாழை, வியாழம், இது வந்து கண்டுபிடிக்க முடியலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொறுத்துக, சாந்து, குருவி, சுனை, அருவி, இது நாலுமே இருக்குது. ஆனால் அந்த சைடு ரைட் சைடில் இருக்க சாய்ஸ் எதுவுமே இது கூட மேட்ச் பொருந்தலை. மொத்தம் ஒரு 14 பொருள் தருக கேட்டிருப்பாங்க. 10 இந்த புக்கில் இருக்குது. இந்த 10க்கும் நாம் வந்து ஒரு 50,000 வார்த்தை படிக்கணும். 50,000 வார்த்தை படித்தா தான் இந்த 10ம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த புக்கை படிக்கிறதுங்கிறது சான்ஸே இல்லை. நாம் வந்து கண்டிப்பாக TNPSCட்ட வந்து கோரிக்கை தான் வைக்கணும். இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா யாரால் படிக்க முடியும்? குரூப் 2A மெயின்ஸ்லேயும் இதை இந்த புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ நாம் வந்து TNPSCயில் கண்டிப்பாக கோரிக்கை தான் வைக்கணும். இந்த மாதிரிலாம் கேட்டால் கண்டிப்பாக எழுத ரொம்ப கஷ்டம்தான். இந்த வீடியோவில் வந்து நாம் வந்து பொருள் தருக பார்த்துட்டோம். அடுத்து வந்து நம்ம மரபுச்சொல், பழமொழி எந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்கங்கிறத பார்க்க போகிறோம். எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.